ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை அப்படின்னா அது கண்டிப்பா பண பிரச்சனை. அந்த பண பிரச்சனை தீர்வதற்காக எளிமையான முறையில இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ளேயே செய்யக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த கல்லுப்பு பரிகாரத்தை பத்தி நாம இப்ப பார்க்க போறோம். இந்த ஒரு பொருளை கல்லுப்போட மறைச்சு வச்சிங்க அப்படின்னா பண வசியம் ஏற்பட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் தீரும். மார்கழி மாதம் என்றாலே தெய்வத்திற்கு உரிய ஒரு மாதம். தேவர்கள் இந்த பூமிக்கு வருகை தரக்கூடிய மாதமாகவே இந்த மார்கழி மாதமானது இருக்கு. விஷ்ணு பகவானும் மகாலட்சுமி தேவியும் நமக்கு அருளாசியை கொடுக்கக்கூடிய மாதமான இந்த மார்கழி மாதம் இன்னும் ஒரு வாரத்தில் முடிவடைகின்ற இந்த நிலையில இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் உங்களுக்கு விருப்பமான நாட்கள்ல செய்து முடிச்சிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு panavasiyam ஏற்படும். இதனால பணவரவு அதிகரிக்க ஆரம்பித்து உங்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முழுமையாகவே தீர்க்கப்படும். ஒட்டுமொத்த இறை அருளையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்துல நாம இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது நமக்கு அது பல மடங்கு பலன்களை கொடுக்கும். இதுவரை மார்கழி மாதத்துல அதிகாலையில விளக்கு ஏற்றி பூஜை செய்யாவிட்டாலும் இனி வரக்கூடிய இந்த ஓரிரு நாட்கள்ல கண்டிப்பாக பூஜைகளை செய்து உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றியும் கொள்ளுங்க. கண்டிப்பா சக்திகள் நிறைந்த இந்த மாதமானது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு மாதமாகவே மாற்றிக்கொள்ளலாம். நிச்சயமா குடும்பத்துல நல்லதே நடக்கும். இப்போ கடைசி வாரம் கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்கழி மாத நாட்கள்ல பண கஷ்டம் தீர வேண்டி நாம செய்யக்கூடிய இந்த தாந்திரிகமான பரிகாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பொருள். அது என்ன பொருள், அந்த பொருளை எந்த நேரத்துல எப்படி நாம கல்லுப்பு ஜாடியில வைக்கணும் என்பதை இப்ப நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான வசிய பொருள், பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த பொருள்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். மருத்துவத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இந்த ஜாதிக்காயானது அதீத பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. முழுசாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜாதிக்காயை வாங்கிக்கோங்க. இந்த மார்கழி மாதம் முடியக்கூடிய நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல இதை நீங்க செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதற்காக அதிகாலை 4 மணிக்கே எழுந்திருச்சிருங்க. எழுந்த பிறகு சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கணும். மார்கழி மாதம் என்றாலே வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டில் விளக்கு ஏற்றி மகாலட்சுமி கடாட்சியத்தோட நாம தயார் செய்து பூஜை பண்ணுவோம். அப்படி நீங்க செய்யும் பொழுது வாங்கி வச்சிருக்கக்கூடிய இந்த ஜாதிக்காயை ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு மகாலட்சுமி பாதங்கள்ல வச்சிடுங்க. சில பேர் வீட்டுல சிலை வைத்து வழிபடுவீங்க, சில பேர் படம் வைத்து வழிபடுறவங்க இருப்போம். அப்படி உங்க வீட்டில் மகாலட்சுமியினுடைய புகைப்படமோ சிலையோ இருந்தால் அதை அவர் பாதங்களில் வைத்து மனமுருகி பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர வேண்டும், கடன் சுமை தீர்க்கப்பட வேண்டும், செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று மனதார உங்கள் பிரார்த்தனையை வைத்துக்கொண்டு விளக்கேற்றி வழிபாடுகளை செய்யுங்க. பூஜை முடிந்த பிறகு இந்த ஜாதிக்காயை வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவியின் கையால எடுத்துட்டு போய் சமையல் அறையில நீங்க சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடியில இதை மறைச்சு வச்சிடுங்க. இந்த ஜாதிக்காய் முழுசாக மறைய வேண்டும். வெளியில் தெரியாதபடி இந்த ஜாதிக்காயை நீங்க மறைச்சு வச்சிடுங்க. உப்பு காலியாக அதன் மேலேயே புதிய உப்பை கொட்டி நிரப்பியும் வச்சிடுங்க. இந்த ஜாதிக்காய் உப்பில் இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் பண கஷ்டம் என்பதை நிச்சயமாக வராது. பண வசியம் ஏற்படும். மகாலட்சுமியினுடைய 108 பொருட்களில் வசியம் செய்யக்கூடிய முக்கிய பொருளாகவே இந்த ஜாதிக்காயானது இருக்கின்றது. தாந்திரிகத்துல இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு வழிபாட்டை நீங்க இந்த மாதம் முடிவதற்குள்ளேயே எப்பொழுது வேண்டுமென்றாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து செய்திடுங்க. ஜாதிக்காய் கெட்டு போகக்கூடிய பொருள் அல்ல. 6 மாசத்திற்கு ஒரு முறையாவது இந்த ஜாதிக்காயை எடுத்து மீண்டும் நீங்க புதிய ஜாதிக்காய் வாங்கி இதே போல நீங்க செய்யலாம். உங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்தால் கண்டிப்பாக ஒரு மன நிறைவு இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும், பரிகாரங்களாக இருந்தாலும், வேண்டுதல்களாக இருந்தாலும் அது நமக்கு 100% பலனை கொடுக்கும் என்ற நம்பிக்கை கண்டிப்பா எல்லோரிடமும் இருக்கும். அதனால நம்பிக்கையோட இதை செய்து பாருங்க. உங்களுக்கு பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பண வரவை தரக்கூடிய ஒரு நல்ல வழியும் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் இது எனக்கு நடக்கும் என்ற நம்பிக்கையோட இதை செய்து பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.